Hi friends, welcome to Thanu Tamizhi channel. நான் இந்த வீடியோவில் இன்றைக்கி அதிகாலை எந்திரிக்கிறதுனால என்ன நன்மை, அதிகாலை எந்திரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற சில டிப்ஸ் இதை தான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நேரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு நம்ம வந்து பழகிக்கிறணும். ஏன்னா காலம் வந்து பொன் போன்றது, காலம் பொன் போன்றது. காலத்தை வந்து திரும்ப நம்ம கொண்டு வர முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நேரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்த நமக்கு தெரிஞ்சிருக்கிறணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும், எல்லோரும் வேலைக்கு போகக்கூடியவங்க. நம்ம வந்து பிஸி ஷெடியூலில் நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா காலைல வேலைக்கு போவோம், ஈவினிங் வருவோம், திரும்ப வந்து ரொட்டீன் வேலை செய்வோம். நமக்கு வந்து நமக்கான நேரமோ ஒரு டைமோ வந்து நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மார்னிங் வந்து நேரமாக எந்திரிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து உருவாக்கணும். நம்ம நேரமாக எந்திரிக்கிறதுக்கு முதல்ல நம்ம மனசுலேருந்து ஒரு சோம்பலை நம்ம வந்து நம்ம கண்டிப்பாக விரட்டணும். நம்ம மனசில் ஒரு சோம்பேறித்தனம் எல்லாருக்குமே காலையில் எந்திரிக்கிறதுக்கு இருக்குது. அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம விரட்டினாலே நம்ம நேரமாக எந்திரிக்கிறதுக்கு நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அது இருக்கும். நான் இன்றைக்கி காலையில் கண்டிப்பாக இந்த இத்தனை டைமுக்கு நான் எந்திரிப்பேன் அப்படின்னு நம்ம மனசுக்கு நம்ம சொல்லிட்டு படுத்தோம்னா அதுவே ஃபஸ்ட்டு வந்து நம்மளை காலையில் எழுப்பக்கூடிய ஒரு உந்துதலாக அது இருக்கும். உதாரணமாக நம்ம ஒரு பிடிச்ச இடத்துக்கு நாளைக்கு நம்ம வந்து போகிறோம், இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி மட்டும் நம்ம எப்படி கரெக்டாக மார்னிங் காலையிலேயே எழுந்திரிச்சு நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷனோட நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியுது. ஏன்னா அது நமக்கு பிடிச்ச வேலையோ நமக்கு பிடிச்ச இடமோ இருக்கும். அதனால் நம்ம அன்றைக்கி மார்னிங் காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து அன்றைக்கி மட்டும் நம்ம அந்த செய்யக்கூடிய வேலைகள் நம்ம கரெக்டாக செஞ்சுருப்போம் இல்லையா? அது மாதிரி நம்ம காலையில் எந்திரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நைட்டு என்ன பண்ணணும்னா சீக்கிரமே நம்ம வந்து தூங்கணும் இல்லையா? நைட்டு சீக்கிரமாக தூங்குறது மூலமாக நம்ம காலையில் எந்திரிக்கிறதுக்கு அது உதவும். நம்ம நைட்டு சீக்கிரமாக தூங்கணும்னா 8 மணி 8:30க்கெலாம் நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பிட்றணும். நம்ம தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கணும். நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி டீயோ காப்பியோ கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. பெட்டை விட்டு தள்ளி வச்சுருங்க செல்ஃபோனை தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி. நைட்டு நேரமாகவே சாப்பிடுங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. டீ காஃபி எதையும் குடிக்காதீங்க. செல்ஃபோன் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணாமல் தள்ளி வச்சிருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் இல்லையா? காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்க போகிறீங்க, காலையில் என்ன பிளான், அதை முன்கூட்டியே நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் உங்கள் பெட்டுக்கிட்டேயோ இல்லை உங்கள் மைண்டுக்கிட்டேயோ உங்கள் மனசுக்கிட்டேயோ சொல்லிட்டு தூங்குங்க. நான் காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு கண்டிப்பாக தூங்குங்க. அது உங்களை காலையில் உசுப்பி விடும். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரொட்டீனாக காலையில் நேரமாக எந்திரிக்கணும்னு அலாரம் வைப்பீங்க இல்லையா? அலாரம் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே அப்படின்னு இருப்பீங்க. அந்த மைண்டை முதல்ல விரட்டணும். இன்னொன்று, அலாரத்தை வந்து நீங்கள் பெட்டை விட்டு தள்ளி வைங்க. தள்ளி வைக்கிறது மூலமாக காலையில் அலாரம் அடித்தோடனே நீங்கள் எந்திரிச்சு ஸ்டெப் நடந்து போவீங்க இல்லையா? அப்போது நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து தூங்குறதுக்கான வாய்ப்பு அமையாது. நீங்கள் வந்து மார்னிங் நேரமாக எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பு அது இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜன்னலில் இருக்க திரையை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. அப்படி ஓப்பன் பண்ணி வைக்கிறது மூலமாக காலையில் சூரிய வெளிச்சம் வந்து உங்கள் முகத்தில் படும்போது நீங்கள் வந்து எந்திரிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களால் இந்த மார்னிங் வந்து எந்திரிக்க முடியும். நீங்கள் டெய்லி காலையில் இதை போல் எந்திரிக்கும் போது டெய்லி ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யுங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கும் போது அது உங்கள் வெல்த்தையும் பார்த்துக்கும். Health is wealth. நீங்கள் இந்த மாதிரி நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தி காலையில் நேரமாக எந்திரிச்சு உங்கள் வேலைகளை செய்கிறது மூலமாக நீங்கள் உங்கள் இலக்கை அடையிறதுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்று உங்களுடைய இலக்கில் நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சாலும் 1% நீங்கள் வந்து முன்னேறி இருந்தாலும் அது உங்கள் இலக்கை அடையிறதுக்கான முன்னேற்றம்தான். படிப்படியாக உங்கள் முன்னேற்றத்தை வந்து அது கொடுக்கும். நீங்கள் முதல் நாளே பிளான் பண்ணிவிட்டு தூங்குங்க. மறுநாள் வந்து ரொட்டீனாக உங்களோட முயற்சியை வந்து சிறு சிறு முயற்சியை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வந்து ரொட்டீனாக ஒரு 21 நாட்கள் வந்து நீங்கள் முயற்சி பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கமாக மாறிடும். நீங்கள் அன்றைய வேலையும் சிறப்பாக செய்ய முடியும். அன்றைக்கு முழுக்க சந்தோஷமாகவும் இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க.